ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் பேஸ் ஒனில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது. நாலு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு போர்ஷன் ஹவுஸ் இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூமும் கிழக்கு பார்த்த மாதிரி எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட ஏஜ் பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒன் இயர்க்குள்ளே தான் வந்துட்டு பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.